ஏ முருகா, ஏ வேலவா, கந்தா கடம்பா கார்த்திகேயா,
பாரு பாக்குறோம்
ஏ பழனி ஆண்டவா,
ஆண்டவா,
ஏ மொட்டையாண்டி.
ஏ கொட்டையாண்டி, மொட்டை அடிச்சு கொட்டை தானே கட்டிருப்ப.
ஆமா, ஏ முருகா, அறுபடை வீடு கொண்ட ஆறுமுகா, உன்னை விட வேறு துணை இல்லை முருகா. ஐயா வேறு துணை இல்லை முருகா. அந்த மறுபட சூரர்களை வேருடன் கருவறுத்த வைகுந்த வாசவன் மருகா, மருகா, வைகுந்த வாசவன் மருகா. ஏ முருகா, மாயமான வாழ்க்கை புவின் மேலே, ஐயா மாயமான வாழ்க்கை புவின் மேலே, நான் மாலா துயரடைந்ததாலே செவல் கொடியோட மகிழ் வகன உலை துதித்த பதற சேவை எனக்கு தருவான். என் பாவங்களை போக்கி தர்ம பாவங்களை நீக்கி இந்த பாலனை காத்தருள் புரிவான். ஏ முருகா, வேலவா, ஐயா காத்திடுவாய் கதிர்வாடி வேலனே, ஐயா காத்திடுவாய் கதிர்வாடி வேலனே, துய தீர்த்திடுவாய் வள்ளி மனவாளனே. திரு மூர்த்திகளும் உலகம் கார்த்திகையாய் உன் புகழை சாத்திரம் முழுதும் பேசுதே. ஐயா நேர்த்தியான இவ்வுலகில் சோத்திர பழனி மலை பாத்திரவே கண்கள் ரெண்டு கூசுதே. ஏ முருகா, ஐயா பழமுதிர் சோலை மக்கள் கூட்டம், ஐயா பழமுதிர் சோலை மக்கள் கூட்டம், உனக்கு பங்குனி மாதத்திலே ரோட்டம். ஐயா பழமுதிர் சோலை மக்கள் கூட்டம், உனக்கு பங்குனி மாதத்திலே ரோட்டம்.
பழமாதி சோலையாது கூட்டம், அது பங்குனி மாதத்து தேரோட்டம்.
மூவாசை மகத்தனி பேராசை வரவிடாமல் குமரசா உன் அருளை காட்டையா. அந்த திருவண்ணாமலை பேய் கோபுர வீதி வாழும் சேகர் நான் எடுத்து சொன்ன பாட்டையா
காட்டையா ஏ பழக்கு பழக்கு.
வட்டு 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 எங்க போயிருப்பாங்க? அந்த ஆலமரத்துல ஆக்கித்தலை வட்டுவா, அந்த புளியமரத்துல போக்கித்தலை வட்டுவா, அந்த போட்டு படுக்க பொண்டாட்டி இல்லாத வருத்துவா.
ஏழுமலா
எங்க போயிருப்பான் அந்த விரிய மூக்க?
போட்டு படுக்க பொண்டாட்டி இல்லாதவனா? போட்டு படுக்க பொண்டாட்டி,
நம்மள யாரு தெரியாத பேசிட்டு இருக்கிறான்.
போட்டு படுக்க பொண்டாட்டி இல்லாதவனா? கொத்தா பிளாட்ஃபாரம் ஆடுற பத்தி சொல்றாங்க.
யாருடா?
மாமா மாமா எப்ப தெரியுமா?
யாரு மாமா?
நான் உனக்கு எத்தனை மணிக்கு வர சொன்னேன்? அடி எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னேன், இப்ப எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி?
எத்தனை மணிக்கு வர சொன்னி புள்ள, எத்தனை மணிக்கு வந்து விட்டாடிய?
அடி எத்தனை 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 எத்தனை
எத்தனை எத்தனை எத்தனை எத்தனை எத்தனை எத்தனை எத்தனை எத்தனை
ஆட்டமான என் மயிறு வேணாம்.
ஏடா யா ஆ யா ஆ
தேவடியா விட்டு நாதியாரி விட்டு நாசமா போவேன். ஏண்டா ஏழுமலை 10:30 மணிக்கு நான் படுத்த வந்து வெளியே வந்தவன்.
ஆ
நானும் ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுறேன்.
ஆ
இந்த தேவடியா விட்டு அவரு தான் ஆடுதே தவிர ஒரு மயிறு இங்க ஆட மாட்டேங்குது.
ஆ யா
இந்த புள்ள வெளியே வந்து
ஆ
சத்தம் போடாதீங்க.
இப்படி இப்படி என்ன பாரு, அப்படியே மாடு வந்து மடமடன்னு ஆடுதான்.
ஆ அங்க ஆடும்.
ம் ஆ ஆ ஏன் அது எத்தனை மணிக்கு ஒன்னு இப்ப எத்தனை மணிக்கு நீ ஏன் வந்திருக்கடி?
ஏடா அந்த பெருமை படைப்பு உனக்கு ஆடாது. எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னி புள்ள, வர சொன்னி, எத்தனை மணிக்கு நீ வந்து விட்டாடி?
அடி பிள்ளை கட்டா, அடி பிள்ளை கட்டா, அடி பிள்ளை கட்டா, அடி பிள்ளை கட்டா தூக்கிக்கிட்டு போடுற பொம்பளை. அடி பிள்ளை கட்டா தூக்கிக்கிட்டு போடுற பொம்பளை. கொஞ்ச நாளா என்ன நீங்க எட்டி பார்க்கல.
புல்லு கட்டு தூக்கிக்கிட்டு போற பொம்பளை, ரெண்டு நாளா எட்டி பார்க்கல.
நான் காத்துக்கிட்டு நிக்கிறேன் கண்ணு தப்புல, என்ன கண்டுக்காம போற அடி தன்னு நானே. அடிச்சு சுடுகாடு பக்கம் போங்கடா.
ஒரு பின்னணி இசை.
இது பின்னி சிலடா. ஆம்பளை வேஷக்காரன் வந்தா எப்படி அடிக்கிறோம் நீங்களே பாருங்க. நீ ஆடனா என் மயிருக்கா, நீ ஆடாத போனா என் மயிருக்கா, இப்படி இப்படிங்கிறான். பொம்பளை வேஷக்காரன் பக்கால
வாங்க தாத்தா, வணக்கம்.
உன்னை போட்டு
ஏய்
தாத்தாங்கிறாரு. நான் எவ்வளவு அழகா இருக்கிறேன்
என்ன
ஆக்சுவலி நான் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு இந்த மாதிரி பேசினா பிடிக்காது.
உனக்கு பிடிக்காதுமா?
அம்மா கிட்ட பார்த்தனா கைப்பதுற வாய்ப்பதுற இருக்கட்டா தம்பி.
பிடிக்காது தம்பியா?
ஏய் பாலு,
நீ எப்படி தெரியுமா? ஆக்சுவலி நான் என்ன சொல்றேன்னா, ஆக்சுவலி நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி சொல்றவங்க வந்து 52 குடி கெடுப்பாளுங்க.
என்கிட்ட எல்லாம் பிள்ளை பேசாதே. என் தங்கச்சி 2 பேர் இருக்காங்க,
இங்கப்பா கலகலன்னு வெளியே வந்து பேசுற தாய் குலத்தை நம்பலாம்.
நம்பலாம்.
மாமனாச்சு அண்ணனாச்சு அக்கா வச்சு கலகலன்னு பேசி வீட்டுக்கு போடுவாங்க. மனசுல ஒண்ணும் வச்சுக்க மாட்டாளுங்க. இவ்வளவு வேணுமே உத்தமி பத்தினி மாதிரி.
ஏ அம்மா பத்தாறு பத்தினி பயிர்படாத உத்தமி, உத்தமி ஓம் சக்தி பத்தினி பராசக்திடா.
நீங்க தானே சத்தி சத்தினு பேர் சொல்லி தானே ஊரை பூரா சுத்திக்கிட்டு தெரியுறீங்க.
ஆமா அது பேர் வைத்தவர்கள் அப்படி.
ம் ஆஹா.
ஆமா. சரி வாங்க ஐயா வணக்கம்.
ஆனா ஒண்ணுமா, உங்களை மாதிரி ஆளு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏன்?
இப்ப இருக்கிற ஆளுங்க பூரா ஊருக்கு ஒரு ஆளு செட்டு கட்டி ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறான்.
ஆமா.
எல்லா செட்லயும் ஆம்பளை வேசக்கிறவங்க செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு படுத்துக்கிறான். ஆனா உங்க செல்லே சுவிட்ச் ஆஃப் பண்ணலாம், உங்களை கண்டுபிடிச்சு போடலாம். நீங்க தான் கள்ளக்குறிச்சி டோல்கேட்ல.
எப்பா அந்த மாதிரி கிடையாது நாங்களாம். ஆமா.
சரிம்மா, வாம்மா வணக்கம்.
சரி வாங்க ஐயா வணக்கம். வீண் வார்த்தைகளுக்கு இடம் இருக்க கூடாது.
இங்க நில்லுமா. என்கிட்ட எத்தனை பொண்ணு வேசக்காரங்க வந்தாலும் அவங்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்துருவேன்.
சரி. ஆமாங்க.
நீ இன்னைக்கு புதுசாக என்கிட்ட இன்னைக்கு தான் வந்திருக்கிற, உன்னை நான் பார்க்குறேன்.
புதுசா உங்ககிட்ட வந்திருக்கிறேன். சரி சரி.
அதனால அங்கே பார்த்து இல்லை. ஓம் ரீம் இங்கே நில்லுமா, அங்கே பார்த்து நில்லுமா. இன்னையில இருந்து உனக்கு செல்வம் கொட்டே கொட்டுன்னு கொட்டும்,
இன்றையிலிருந்து கொட்டும்
ஆசா நல்லா இருக்கணும்.
ஒழுக்கமே ஒழுங்கா வரும்.
வரும்.
ஓம் ரீம் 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 செம்மகரி சக்கம்மா ஜெல்ப விடுத்தா பொம்மக்கா திம்மக்கா மலையாளம். உனக்கு மந்திரம் போடுறோமா?
குடுகுடுப்புக்காரன் பாரு.
இனிமேட்டு உனக்கு எந்த நோய் நொடி எந்த காத்து கருப்பு பில்லி சுனி வராது.
வராது வராது.
எந்த ஒரு நோய் நொடி வராது.
இனிமேட்டு எங்க போனாலும் உனக்கு பணமா கொட்டுவான்.
கொட்டுவான்.
ஆமா.
சரிங்க.
ஓம் ரீம் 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 பீக்கா.
இதான் மந்திரமா?
பின்ன பின்ன விரிச்சு நிப்பாள் ஆம்பளைங்க.
இங்க வந்து இந்த மந்திரிக்க போடாத. வாயால்கிட்ட போடு, அக்கால்கிட்ட போடு, பெரியாகிட்ட போடு, சின்ன போடு.
அவங்களா போட்டு தான் நாங்க வந்தோம்.
சரி வாங்க ஐயா வணக்கம். வீண் வார்த்தைகளுக்கு இடம் இருக்க கூடாது.
மாமா வணக்கம். ஆமா.
சரி சபையை பார்த்தனையா?
ஆஹா.
எப்பேற்பட்ட சபை எப்பா?
லட்சுமி கிளர்ச்சி பொருந்திய சபை. கல்விக்கும் கல்விக்கும் அதாவது அடக்கம் அமரரும் உயிர்க்கும் ஆறுகளும் உயிர்த்து விடும்.
10,000. சரிதான். உய்த்து விடும்.
அது போல கல்வி கட்டுறதுனால எவ்வளவு அமைதியா உட்கார்ந்து இருக்கிறாங்க.
அமைதியா உட்கார்ந்து பாக்குறாங்க.
ஆமா ஆமா.
சரிதான்.
ஆஹா.
எப்பா 10,000 கவிதைகளை முத்தாக அள்ளி வைத்த சத்தான கம்பனிட கூற்று இனும் வித்தாகவில்லை என்று பாடு.
ஆ. ஊற்று பாடு
சீதையின் நடையழகும் ஸ்ரீராமர் தோழழகும் போதை நிறைந்தது என்று சொல்லி என்னை போட்டான் பொதுக்கூடத்தில் அள்ளி.
தோழழகும் அள்ளி
காலம் எனும் ஆழியிலும் கவிதை என்னும் ஊழியிலும் சாகாது கம்பனிட பாட்டு.
பாட்டு.
இது அடுத்த தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு நானா.
கண்டிப்பா.
அப்பேற்பட்ட செயலுக்கொப்பாகிய அமர்ந்திருக்கிறார்களே பெரியவர்கள் முதல் சிறுவர்கள் வரை அனைவருக்கும் நம்மை போல் நாடக பேராசிரியர், ஆசிரியர், நாடக கம்பெனி உரிமையாளர் அனைவருக்கும் உங்களுக்கும் இந்த சிறுவன் சிறந்தாந்த வணக்கம்.
ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமா. ஆஹா.
பேர் விளக்கம் அண்ணா.
பாப்பா, கிழக்கு ஆட்டத்துல வந்து இந்த வானவரெட்டிலையும் புக்கரவாரிலையும் ஒரு ஆட்டக்காரன் ஆடி பரவாயில்லன்னு ஊர்ல பேர் வாங்கிட்டானா அவனை அதோட புண்ணியம் அவனுக்கு வேற எதுவுமே கிடையாது.
சரிதான் சரிதான். வாங்கிட்டாங்கண்ணா கிடையாது.
ஏன்னு கேட்டால் சின்ன பிள்ளைல நான் டவுசர் போட்டு உட்காந்துருக்குள்ள கிழக்கு தீ கூத்தது எங்கள் ஏரியா பக்கமே நடக்கும்.
ஆமா உண்மைதாங்க,
புரியுதா? அந்த அளவுக்கு பெரிய பெரிய மகான்லாம் இங்கே ஆடினவங்க.
உண்மைதான்.
அதனால இந்த இடத்துல நம்ம ஆடுறது நம்மளுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
சரிதான். கொடுத்து வைத்திருக்க வேண்டும்.
சரிம்மா.
சபையை பார்த்தனீங்களா?
ஆஹா.
சபைக்கு முன்பாக தற்பார் வந்தனே.
வந்தனே.
நான் யாரு, என் பேர் என்ன, என் ஊர் என்ன, என் விளக்கம் ஏதாவது தெரியுமா?
யார்? ஆஹா. ஆஹா.
ஓடி வா. ஆதரி ஜோதி மாதி பதனி நான் ஜோதி மாதிவதனி மாதகரதியானே இவள் மாதகரதியானே. நான் திருவருணை மாது வந்தே. நல்ல வடிவினை அழகிய நடினூல் எவளன, நல்ல வடிவினை அழகிய நடினூல் எவளன. நான் திருவருணை மாது வந்தே. மாது வந்தே. திருவருணை வண்ண சிலைய போல, வண்ண சிலைய போல. நல்ல சற்குண அற்புத பொற்புள்ள மாது, நல்ல சற்குண அற்புத பொற்புள்ள மாது, சற்குண அற்புத பொற்புள்ள மாது, நற்குணவதியனும் நல்ல முள்ள சாது. அப்பா, என் பேர் விளக்கம் உனக்கு தெரியுமா?
சொல்லுங்கம்மா. கூறுங்கள் தாயே.
திருவருணை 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 திருவருணை.
திருவருணை.
ஆமா, எங்களுடைய நாடு என்ன நாடு தெரியுமா?
ஆஹா. சொல்லுங்கம்மா.
கேகய தேசத்தை ஆண்டு வரக்கூடிய திருக்கீர்த்த மகாராஜனுக்கும் மேகலாவதி அம்மையருக்கும் பிறந்த ஒரே ஒரே பொண்ணு நான் தான் திருவருணை திருவருணை திருவருணை.
ஆஹா. ஆமா. ஆஹா. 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 ஏ அப்பா, திருவருணை ஆகட்டும் தாயே.
ஆமா. எப்பா, கல்யாணம் ஆயிடுச்சான்னு ஒரு வார்த்தை கேட்டியா?
ஆஹா. கேட்கலான் இருந்தம்மா. அடுத்தவங்க குடும்பம் நமக்கு எதுன்னு விட்டுட்டேன். ஆமாம்பா, ரோட்ல போற பொண்ணை போய் நம்ம கல்யாணம் ஆச்சுன்னு கேட்ட ஏன்னா அன்னைக்கு அது உனக்கு கட்டு நம்மளுக்கு துன்பம்மா.
ஏன் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
அதனால அப்படி இல்லம்மா, கணவனே கண்கண்ட தெய்வம் என்று குடும்பத்தை பார்க்குற நீலாம் ஒரு குல விளக்குமா.
ஆமா.
ஆனா முன்னாடி ஒருத்தர் கேமரா எடுத்துட்டு இருக்கிறா பாரு, இவ்வளோ தெரு விளக்குமா. வீட்டுல விளக்கு இருந்ததுன்னா உன் கொண்டவன் தான் அதை ஏற்றி வைப்பான். தெருவில் விளக்கு இருந்தா எவனாலும் போட்டுட்டு போவான். உன் கேமரால இதை விட்டாட்டா மூடி எடுத்து தேவடியா.
சரி அப்பா, என்னை மாலை தரித்த மணவாளன் யார் தெரியுமா?
சொல்லுங்கம்மா.
55 தேசத்திற்கு தலைநகரமாக விளங்கக்கூடிய டெல்லி ஆகிய கிருஷ்ணாபுரம் அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய யாரு?
ஆஹா. ஆமா. ஆஹா. யாருமா? துரியோதன மாமன்னன்.
துரியோதன மாமன்னர்.
ஆஹா.
அவருடைய தம்பி துர்ச்சோதன புலி.
ஆஹா.
துர்ச்சோதன புலிடா, துர்ச்சோதன புலி.
பாத்துக்கிறா ஏழுமலை, ஒரு மாமன் பேரை சொல்லக்கூடாதுன்னு ஒரு தாய் குலம் யாருன்னு கேட்டாங்களே தவிர அவங்க பேரை சொல்லல.
ஆமா ஆமா,
இன்னைக்கு 80 வயசுக்கு மேல இருக்கிற பாட்டிட்டு போய் உன் வீட்டுக்காரர் பேருன்னு சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க.
இந்த உங்க அண்ணன் பேரை சொல்ல, இந்த உங்க அக்கா பேரை சொல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இவ பத்தினியா, என் பொண்டாட்டி பத்தினியா?
ஏண்டா ஏன்?
ஏமா கேக்குற? நான் வீட்டுல உக்காந்து சோறு தின்னுக்கிட்டு இருந்தேன்.
சரிதான்.
இப்பதான் ஓட்டு லிஸ்ட் மச்சான்.
கிளி ஜோசிக்காரன் வெளியே வந்தான். நேரம் சரியில்லை, கிளி வெளியே விட்டு உன் வீட்டுக்காரன் பேர் என்னன்னு கேட்டான். நான் சோறு திங்கிறேன், ஏங்க நீ சொல்லணும்னு சொல்ல மாட்டேன்.
கண்டிப்பா.
யார் என் புருஷன் சேராமனா வேற அங்கதான் உக்காந்துருக்கங்கிறான்.
அதானா?
குத்துக்கல்லாட்டம் என்னை வச்சுக்கிட்டு சேராமங்கிறவ அவ பத்தினியா? ஆள் இல்லாத இடத்துல மாமன் பேரை சொல்லாத இருக்கிற இவ பத்தினியா?
ரைட்.
அட கடவுளே.
சரிதான். அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்தில் நாடக பெரிய நாடகம் வைத்திருக்கிறார்கள்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
வீண் வார்த்தைகள் இடம் இருக்கக்கூடாது. மன்னவர் அழைத்திருக்கிறார்.
ஆஹா ஆஹா.
இருந்தார் என்றால் உங்கள் மனைவி மனையாட்டி
ஏம்மா இந்த செட்டு வாதியார் வேண்டுதல் அப்படிமா?
வேண்டுதல் அப்படி.
உள்ளூருங்கிறதுனால நான் வந்து நைட்டு 10 மணிக்கு ஆரம்பிச்சு விடிகாலம் 9 மணி வரல ஆறணும் வேண்டுதல் வச்சிருக்கிறார்.
சரிதான்.
ஆமா, நம்ம வெளியூர்காரங்க ஆடிப்படி சம்பளத்தை வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் அவங்க ஆடிட்டு இருப்பாங்க.
சரி சரி அப்பா, இருந்தாலும் உங்கள் மனைவி திருவள்ளுவை வந்திருப்பதாக தெரிவித்து வா.
ஐயா மகாராஜா.
வந்தாளா வந்தாளா
இல்லைங்க மகாராஜா, அடிக்க ஒன்றும் கோபம்லாம் வேணாங்க மகாராஜா. ஆசை தேவையால கூட்டு வந்திருக்கிறேங்க.
ஆத்து தேவடியாவா?
தேவையாளுங்க நிற்காதீங்க. சேரத்துக்கு போற, சேரத்துக்கு போற ஐயாவுக்கு
சரி, வந்தா வரட்டும்.
தம்பி பாலு இருந்தா இருக்காரா?
உங்க உங்க வீட்டுக்காரர் வர சொல்றீங்க.
சரி போயிட்டு வர. டாட்டா. ஓஹோ மன்னவா
பெண்ணு பெண்ணு திருவரணி.
சுவாமி வணக்கம். சுவாமி, நீங்க வெற்றி வீரம் தன்படைத்த எங்கள் மன்னவா. ஐயா வெற்றி வீர வெற்றி வீர வெற்றி வீர வெற்றி வீர வெற்றி வீரம் தன்படைத்த எங்கள் மன்னவா. நீங்க வீர வீரம் தன்படைத்த எங்கள் மன்னவா. நீங்க வீர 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 வீரம் தன்படைத்த எங்கள் மன்னவா. ஐயா எங்கள் மன்னவா. சுவாமி, உங்கள் திருப்பாதத்திற்கு உங்கள் மனைவி பூத்த மலர்களை கொண்டு வந்து திருப்பாதத்தில் வைத்தால் வாடிவிடுமின்றி என்னுடைய அன்பு என்று சொல்ல மலரை கொண்டு பன்னீரால் கால் கழுவி
மனைவி வைத்து கொண்டு
உட்காருங்க, ஏந்திரிக்கா கூடாதுங்க.
பட்டாடியால் துவட்டி அணையக்கூடிய வந்தனம் சுவாமி.
ஆகட்டும்.
உங்க பொண்டாட்டிய லட்சுமி வந்திருக்குங்களா?
லட்சுமியா திருவரணை.
ஓ, திருவருள் அந்த பொண்டாட்டி இல்லைங்களா?
சுவாமி சுவாமி,
திருவருணி, என் பாதத்தை பணிந்தபடியால் என்றென்றைக்கும் நீடோடியாக வாழ்வோம்.
உங்கள் ஆசீர்வாதம் சித்தம்.
ஆ
நீங்கள் எனக்கு ஆசீர்வாதம் ஒரு முறை இருமுறை பல முறை அளித்திருக்கிறீர்கள்.
ஆ ஆகட்டும்.
இருந்தாலும் இன்றைய தினத்தில் ஒரு கேள்வி கேட்கலாமா?
என்ன கேள்வி? ஆ ஆகட்டும்.
எங்கள் ஆசையுள்ள இந்திரரே, ஆசையுள்ள இந்திரரே, உள்ளே சுந்திரரே, உள்ளே சுந்திரரே. சுவாமி, இந்த பாறை சபை அறிய சுவாமி, இன்றைய தினத்தில் அரண்மனையில் இருக்கும் பொழுது நீங்கள் தாதியாரை விட்டு இந்த
ஆ ஆ ஆ.